ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச நண்டு குழம்பு தான். அது எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம வந்து நண்டு சுத்தம் பண்ணுற வீடியோ எப்போவுமே போட்டுருக்குறோம். நம்ம சேனலில் பார்க்கணும் போய் பாருங்கள். நண்டு பொரியல் வீடியோவும் போட்டுருக்குறோம். அது நீங்கள் பார்க்கணும் நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நண்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு எண்ணெய் தேவைக்கேற்ப எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு ரெண்டு வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் அது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுனாக்கா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கினதுக்கப்புறம் நான் இது கூட கூட்டு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அது கரம் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட நண்டு சேர்த்துக்கலாம். நண்டுக்கு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, இது கூட சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட நல்லா உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் ஊற்றுறேன். நீங்கள் வந்து பொரியல் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி ஒரு நண்டு வேறு, அதனால் நீங்கள் பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். நம்ம குழம்பு வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும், அதனால நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வச்சுக்கிறேன். நல்லா வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு இந்த அளவுக்கு தண்ணி வற்றிடுச்சு பாருங்கள். நண்டு வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துட்ட பிறகு இந்த ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முடி இந்த மாதிரி தேங்காய் பால் புழிஞ்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஆட் பண்ணி ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்ம நண்டு குழம்பு. இது கூட நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிட்டோனாக்கா அவ்வளோ டேஸ்ட்டான நண்டு குழம்பு ரெடிங்க.
நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் வச்சு கொடுத்தனாக்கா நீங்களா செஞ்சீங்கன்னு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, அவ்வளோ டேஸ்ட்டான குழம்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.